கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னு சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கௌதம் வந்து மதுமிதா கிட்ட வந்து சாப்பிட்டீங்களாங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே வந்து சாப்பாடெலாம் வந்து அவங்க கையாலே வந்து எடுத்து வைக்கிறாங்க. மதுமிதா வந்து க்யூட்டாக அழகாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து வில்லி இருக்காங்கல்ல, சகுந்தலாவும் அவங்க பையனும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து யோசிக்கிறாங்க, என்னடா நம்ம நினச்சதை விட தலைகீழாகிடும், பரவாயில்லையே அண்ணன் வந்து அண்ணிக்கிட்ட வந்து நல்ல விதமாக தான் நடந்துக்கிறாங்க, என்னடா அந்த பக்கம் மாறிட்டியா இல்லை திருந்திட்டியா அப்படின்னு சொல்லி சகுந்தலா வந்து கேட்குறப்ப, அம்மா இந்த சந்தோஷம் நிம்மதியெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கெல்லாம் கிடையாதும்மா, நீ வேறம்மா, நான் பார்த்துக்க மாட்டேன்னா திருப்பி எதுவும் கவுத்துற மாட்டேன்ல, இந்த வாட்டி தெளிவாக வந்து பிளான் பண்ணியாச்சு, நீ எதுக்கும் கவலைப்படாத, இப்போ எல்லாமே வந்து நம்ம கையில் தான் இருக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க ஏதோ ஒரு புதுசாக வந்து திட்டம் போட்டிருக்காங்க போல இருக்குது, கிரணை வச்சு பார்த்துக்கிடாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கௌதம் வந்து ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் இப்போ உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வந்து வச்சுருக்கேன், என்ன ஏதுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன்னு வந்து, என்னது சர்ப்ரைஸா, சூப்பர், ஐஸ்கிரீம் எதுவும் சாப்பிட்றதுக்கு வெளியில் போகிறோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம மதுமிதா, வர வர நீங்கள் குட்டி கௌதமாவே மாறிக்கிட்டு வரீங்க, சாப்பாடு விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்ட்டை வந்து கொடுக்குறாங்க. அதை பிரித்து பார்க்குறாங்க. கௌதமி மேடமும் நம்ம மதுமிதாவும் இருக்கிற மாதிரி அந்த ஃபோட்டோவில் வந்து இருக்குது. எப்போதும் வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த வந்து நான் வந்து கொண்டு வந்து அவங்கள உங்கள் முன்னாடி வந்து நிப்பாட்டிட்டேன், அது என்றைக்குமே வந்து ஞாபகமாக இருக்கணும்ல, அதனால தான் நான் இப்போ அந்த மெமரிஸை வந்து ஃபோட்டோ மூலியமாக வந்து காட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசுகிறாங்க நம்ம கௌதம். அதை விட எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நம்ம கம்பெனியில் ஒரு 2-3 நாளைக்கு வந்து ஒரு செஷன் வந்து எடுக்கணும், அதை நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்டோன்னே, இல்லைங்க என்னாலலாம் முடியாது, அது மட்டும் இல்லாமல் நான் வந்து டெம்பரவரியாக தான் இப்போதைக்கு வந்து வேலையிலேருந்து இல்லாமல் வீட்டில் வந்து இருக்கேன், இன்னும் ஒரு 2-3 நாள் கழித்து நான் வந்து டியூட்டியில் வந்து ஜாயின் பண்ணணும், என்னோடய ஒரு மாதம் லீவ் வந்து முடிய போகுது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம மதுமிதா. ஓகேங்க, நீங்கள் எப்படி இருந்தாலும் வந்து வேலைக்கு போவீங்க, அது எல்லாமே எனக்கு தெரியும், தெரியாமலாம் இல்லை, ஆனால் அதுக்குன்னு நீங்கள் இந்த 2 நாளில் வந்து என்னத்தை வந்து பெருசாக பண்ண போகிறீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். நான் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் புக்கு படிப்பேன், சாப்பிடுவேன், அப்புறம் புக்கு படிப்பேன், அதுக்கப்புறம் நீங்கள் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். பார்த்தீங்களா, சொல்கிறதுக்கு உங்களுக்கே என்ன ஏதுன்னு தெரிலன்னு சொல்லி அப்படியே வந்து போர் அடிக்கிற விஷயம் தானே பண்ணுறீங்க, படிக்கிறது போர் அடிக்குமா அப்படி சொல்லுங்க. நீங்கள் அந்த சந்தர்ப்பத்தை வந்து எங்கள் கம்பெனியில், அதாவது நம்ம கம்பெனியில் 2 நாள் வந்து கிளாஸ் எடுக்கலாமே, அதுவும் உங்களுக்கு ஈஸியாக தானே இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் வேணாம் கௌதம், எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அது வேறு இது வேறு, ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து கிளாஸ் நடத்துறதுங்கிறது வேறு, இது மாதிரி மெச்சூரிட்டியான ஆளுங்களுக்கு கிளாஸ் நடத்துறதுங்கிற விஷயம் வந்து வேறு, அது எனக்கு செட் ஆகுமான்னு தெரியல, கண்டிப்பாக செட் ஆகும், நீங்கள் யார் எவ்வளோ பெரிய ஆளுன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மதுமிதா சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னோடய ஃபோனோட சார்ஜரை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து கேட்குறாங்க. என்னது ஃபோனோட சார்ஜரா, நான் எதுவும் பார்க்கலையே அப்படின்னு சொல்லும்போது, நான் வேணா தேடட்டா? நீங்கள் ஒன்றும் தேட வேணாம், நீங்கள் நல்லா யோசித்து ஒரு நல்ல விதமாக வந்து பதிலை வந்து சொல்லுங்கள், மற்றபடி எதுவாக இருந்தாலும் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி கௌதமோட தேவையெல்லாம் வந்து அவங்களே வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. சரிங்க நாளைக்கு நான் வந்துடுறேன் ஆஃபீஸுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, ஓகேங்க நீங்கள் இந்த பதில் தான் சொல்லுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. இது எல்லாத்தையும் வந்து அபிஷேக் வந்து நேற்று கௌதம் ரூமில் நடந்த விஷயத்தெல்லாம் வந்து காது கொடுத்து கேட்டுட்டாங்க. அந்த இடத்துல ஆஃபீஸ்க்கு வரப்போறியா, கிரணை வச்சு என்னோடய ஆட்டத்தை இனிமேட்டு தான் நான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அபிஷேக் மட்டும் கேவலமாக யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆஃபீஸ்க்கு வந்துடுறாங்க நம்ம கௌதம். அவங்க வந்து சந்தோஷ் கிட்டே பேசுகிறாங்க. டேய் இன்னைக்கு கிளாஸ் எடுக்கணும், பக்கத்து ரூமில் வந்து ஏசியெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கரெக்டாக இருக்கு நண்பா, சேர்லாம் கரெக்டாக இருக்கா, சீட்டிங் பொசிஷன்லாம் நல்லா இருக்கா, அது மட்டும் இல்லாமல் போர்டெல்லாம் இருக்கா, சாப்பீஸ் இருக்கா, அப்படி இருக்கா இப்படி இருக்காங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நண்பா நீ என்னமோ வந்து முத முதல்ல வந்து பாடம் எடுக்கிற மாதிரி இல்லை பாடம் கற்றுக்கிற மாதிரி எக்ஸைட்மெண்ட் ஆவாங்களே அது மாதிரி இருக்கே, எனக்கு ஏதோ ஒரு விஷயம் தப்பாக தோணுதே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, எனக்கு தெரிஞ்சு நம்ம ஹீரோயின் மதுமிதா வந்து வராங்க, உன்னோட மனைவி, அப்படி அவங்களுக்காக வந்து இவ்வளோ வந்து சர்ப்ரைஸ் பண்ணலான் இருக்கியோ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் இல்லைடா, நமக்கு யார் வந்து இது மாதிரி சொல்லிக் கொடுக்க வந்தாலும் நம்ம இது மாதிரி தானே மரியாதையோடு நடத்துவோம். ஆமாம் அது எல்லாம் ஒரு வாட்டி நீ கேட்ப எல்லாம் கரெக்டாக இருக்கானே, நான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டேன்னா விட்டுருவேன், அதுக்கப்புறம் நீ 1000 கேள்வி கேட்க மாட்டேல்ல, அவங்களுக்காக தானே இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க, எனக்கு தெரியும் நண்பா தெரியும். டேய் உனக்கு நான் மிகப்பெரிய கம்பெனியில் வந்து CEO பதவி கொடுத்துருக்கேன்டா, இப்படி கலாய்க்கிறதுக்கு தான் கொடுத்துருக்கேனா, ஏன் நண்பனா நான் கலாய்ப்பேன், வேறு யார் கலாய்க்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காமெடியாக வந்து பேசுகிறாங்க நம்ம சந்தோஷ். சரி சரி பேசுகிறாசா பேசு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து ஹீரோயின் மதுமிதா மாட்டுக்கு மாதம் வந்து அந்த கேபின்குள்ளே வந்து வராங்க. நண்பா இப்போ தானே தெரியுது நீ என்னென்னலாம் பண்ணேன்னு அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இதை வந்து மதுமிதா வந்து கேட்டுட்டாங்க. இந்தாங்க பொக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக வந்து பொக்கே வந்து முன்கூட்டியே வந்து நேத்தியும் வந்து வாங்கி வச்சுட்டாங்க போல இருக்கு. அப்படி வந்து காட்டுறாங்க. அந்த இடத்துல பொக்கே வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கான கேபின்லேருந்து எல்லாம் சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு, அங்கே போய் நீங்கள் பாடம் எடுக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நண்பா சூப்பர் நண்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எல்லா விஷயத்தையும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு, இவ்வளோ நேரம் ஆஃபீஸே வந்து தலைகீழாக ஆக்கிட்டாங்க, எதுக்குன்னு எனக்கு இப்போ தானே தெரியுது, உங்களுக்காக தான் அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து சந்தோஷம் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. எனக்குன்னு வேற ஒளிவு மறைவே இருக்காதுங்க, அதான் இவன் என் கூட இருக்கான்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இவங்க யார் தெரியுமா, இவங்க தான் வந்து மதுமிதா கௌதம் அப்படின்னு சொன்னோன்னு வந்து எல்லோரும் வந்து ஏஞ்சி நிற்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் இப்போ ஜென்ரலாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லோரும் வந்து உட்காந்து பாடத்தை வந்து கவனிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கௌதம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து போகிறாங்க. இருப்பினும் வந்து டோரை வந்து திறந்து வச்சு அப்படியே வந்து உள்ளே என்னென்ன பேசுகிறாங்க ஏது பேசுகிறாங்கங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து காது கொடுத்து கேட்குறாங்க. என்ன ஆச்சு கௌதம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போதே, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நீங்கள் எப்படி பாடம் சொல்லி கொடுக்குறீங்கிற விஷயத்தை வந்து நான் உட்காந்து கேட்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லிட்டு கௌதம் மட்டும் பக்கத்தில் ஒரு சோபா இருக்குள்ள இருக்குது, அதில் உட்காந்து கேட்டுகிட்டு இருக்காங்க. மதுமிதாவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மதுமிதா வந்து சூப்பராக வந்து பாடம் நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் புரிகிற மாதிரி எளிமையாக வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி வந்து எல்லாரும் நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் மதுமிதா வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பரவாயில்லையே இவங்க சூப்பராக வந்து பாடம் எடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிருவோமோ, ஃப்ரெண்ட் ஆகிட்டோம், அடுத்தது என்ன அடுத்த கட்டம் லவ் பண்ண ஆரம்பிச்சிருவோங்கிற மாதிரி கௌதம் வந்து மதுமிதாவை காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க மனசில் ஃபுல்லாக வந்து கௌதமை தவிர வேறு யாருமே இல்லை மதுமிதாவுக்கு. அதே மாதிரி தான் மதுமிதாவையும் நினச்சிட்டு இருக்காங்க. நம்ம கௌதமோ மதுமிதா வந்து பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. கௌதம் நீங்கள் இருக்கிறது என்னால் பாடத்தை வந்து ஃப்ரீயாக வந்து எடுக்க முடியல, நீங்கள் போகிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே வந்து சரி நான் போகிறேன், ஈவினிங் டைம் பார்ப்போம், லன்ச் டைமில் மீட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு கௌதம் மாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்குறதுக்கு அவங்க கேபினுக்கு வந்து போகிறாங்க. அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறப்ப கிரண் வந்து வந்துடுறாங்க. டோரை திறந்துட்டு, மேடம் சாரி மேடம் லேட் ஆகிடுச்சு, நானும் இந்த கிளாஸில் தான் இருக்கேன்னு சொல்லி ஃப்ரண்ட்டில் ஒரு சேர் இருக்குது போல இருக்குது, அங்கே வந்து உட்காந்துட்டாங்க. அந்த இடத்துல இதை பார்த்தோன்னு வந்து என்ன செய்யணும் ஏது செய்யணும்னே சுத்தமாக தெரியாமல் வந்து தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மதுமிதா இருப்பினும் வந்து கேஷுவலாக வந்து அந்த பிரச்சனையெல்லாம் வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு அப்படியே வந்து பாடம் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. கிரண் வந்து பிரச்சனை பண்ணோன்னே வந்து மதுமிதா கிட்ட வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்னது இவன் வேற வந்திருக்கான், ஏதாவது பிரச்சனை வேற பண்ணுவானே, இவனுக்கு யார் நம்ம கம்பெனியில் வந்து வேலையை வந்து கொடுத்தது, இவன் வேலையை சேர்ந்ததுக்கப்புறம் தான் நம்மக்கிட்ட இந்த மாதிரி கேட்டானா வேலை சேர போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னானா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மதுமிதா, மேடம் எனக்கு ஒரு சந்தேகம். சொல்லுங்கள் என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லும்போது, நம்ம ரெண்டு பேரும் வந்து நீங்கள் எனக்கு தனியாக வந்து சொல்லித்தர முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து 10 பேரோட வந்து சொல்லிக் கொடுத்தீங்கன்னா எனக்கு சுத்தமாக வந்து தெரியவே தெரியாது. நான் சின்ன வயசுலேருந்து வந்து பக்கத்தில் யாராவது உட்காந்து சொல்லிக் கொடுத்தா மட்டும்தான் எனக்கு புரியும் மேடம், அந்த மாதிரி தான் நாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து இக்கு வச்சு பேசுகிறாங்க. யாருக்கு எதுவும் புரியல. அவங்க எல்லோரும் வந்து ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. சரிங்க உங்களுக்கு என்ன பிரச்சனையோ என்ன டவுட்டாக இருந்தாலும் தெளிவாக கேளுங்க, நான் 1க்கு 10 வாட்டி சொல்கிறேங்கிற மாதிரி மதுமிதா வந்து தெள்ள தெளிவாக வந்து பேசுகிறாங்க. இந்த பிரச்சனையை வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க, இது எல்லாத்தையும் வந்து அபிஷேக் வந்து ரூமுக்கு வெளியே நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மதுமிதா இப்போ தான் பிரச்சனையே ஆரம்பம், இனிமேட்டு நீங்கள் எப்படியெல்லாம் சமாளிக்க போகிறீங்கிற விஷயத்தை தான் நானும் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க அபிஷேக்.